ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்திங்கன்னா ஸ்கூல் டீச்சர்ஸ் யூனிஃபார்ம் ஸ்டிச் பண்ணேன், அதோடைய வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. தென் டைலரிங்கில் ஒரு வாய்ப்பு வரும்போது பயன்படுத்திக்கணும். அப்படி பயன்படுத்தும் போது நம்மளுக்கு வர பெனிஃபிட் என்னன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய லொக்கேஷனில் இருக்க ஒரு ஸ்கூல் இது. அந்த டீச்சர் வந்து நான் ஆல்ரெடி அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ அவங்க மூலயமா அவங்க இன்னும் ஒரு மூணு டீச்சர்ஸ்க்கு சொல்லியிருந்தாங்க. மொத்தம் நாலு பேர் கொடுத்துருந்தாங்க, ரெண்டு ரெண்டு செட்டு. அதில் நாலாவதாக இருக்க டீச்சர் மட்டும் பார்த்திங்கன்னா சாட்டர்டே ஆஃப்டர்நூன் தான் எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. நான் அப்போவே சொல்லிவிட்டேன் என்னால் முடியாது, ஏன்னா சண்டே ஒரு நாள் தான் இருக்குது, சண்டே ஈவினிங் நான் இன்னொருத்தவங்களுக்கும் டெலிவரி பண்ணணும்னு சொல்லிட்டேன். பட் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணதுனால சரி ஓகே மண்டே வியர் பண்ணணும்னு சொல்கிறதுனால நான் வாங்கினேன். வாங்கிட்டு பார்த்திங்கன்னா அதில் நிறைய எப்படி சொல்கிறது நிறைய மாடல் சொல்லியிருந்தாங்க. நெக்கில் வந்து பைப்பின் வேணும், ஃப்ரண்ட்டில் வந்து பட்டன் வேணும், தென் வந்து ஃப ஃப்ரண்ட்டு பாட்டமில் மட்டும் பார்டர் வேணும், பேக் சைட் பார்டர் வேண்டாம் அப்படின்னு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஜஸ்ட்டு தையல் மிஷின் மட்டும்தான் வச்சுருக்கேன். என்கிட்ட ஓவர்லாக் மிஷினோ இல்லை அந்த பட்டன் அடிக்கிற மிஷினோ எதுவுமே கிடையாது. நான் அதுக்காக வந்து பட்டன் அடிக்கிறதுக்கு ஒரு இடம் போனேன், ஓவர்லாக் போடுறதுக்கு ஒரு இடம் போனேன். ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. லைனிங் கூட அவங்க எடுத்து கொடுக்கல யாருமே, என்னையே தான் எடுத்துக்க சொன்னாங்க. என்னடா இது நாய் பொழப்பாக இருக்கேன்ற மாதிரி இருந்தது ஒரு டூ த்ரீ டேஸாக. சரி ஓகே வாங்கிட்டோம். தென் அர்ஜென்ட்டுன்னு சொல்லும் போது கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். டைலரிங் பொறுத்த வரைக்கும் அர்ஜென்ட்டில் ஸ்டிச் பண்ணி கொடுக்கறது தான் அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு வேளை ஸ்டிச்சிங்கில் எதுனா ஒரு மிஸ் மிஸ்டேக் பண்ணியிருந்தோன்னா கூட நம்ம அர்ஜென்ட்டுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்தோன்னா அது அவங்களுக்கு பெருசாக தெரியும். ஏன்னா நான் டைலரிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் அப்படி தான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன், அப்படி தான் நினச்சிருக்கேன். சரி ஓகே அர்ஜென்ட்டுன்னு சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். படிக்கிறதுக்கு கூட நான் வந்து ஒரு மூணு மணி நாலு மணி வரையும் கூட படித்தது கிடை கிடையாது. ஆனால் இந்த டைலரிங்கில் நைட்டு த்ரீ தேர்ட்டி வரைக்கும் நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருந்தேன் ஃபஸ்ட் டைமு. என் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப கோவம், ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுற. அப்புறம் அவர்கிட்ட பேசி புரிய வச்சு ஸ்டிச் பண்ணி ஒரு வழியாக சண்டே ஈவினிங்குள்ளே நாலு பேருக்குமே நான் டெலிவரி பண்ணிட்டேன். அதில் வந்து இந்த கிளாத்து பார்த்திங்கன்னா ரொம்ப சில்கி கிளாத்து, ரொம்ப ஷைனி சொல்லுவாங்களா, யூனிஃபார்ம்னால் இப்படி தான் கொடுப்பாங்க. ஆனால் மேக்ஸிமம்மு இந்த ஷைனி கிளாத் வந்து எனக்கு வந்து என் கை எனக்கு வந்து எப்படி சொல்கிறது மடிஞ்சு கொடுக்கல. ஏன்னா எனக்கு இந்த கிளாத்து ஸ்டிச் பண்ணி ரொம்ப பழக்கம் கிடையாது. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், டெய்லரிங் எனக்கு வந்து ஒரு டூ இயர்ஸாக தான் நான் கற்றுக்கிட்டு செஞ்சிட்ருக்கேன். எனக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, பட் ஸ்டிச் பண்ணுவேன். ஆனால் இந்த ஷைனி கிளாத்து எனக்கு வரலை.
ஸ்டிச் பண்ண மூணு பேருமே ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு ஸ்டி இன்னொரு செட்டு கொடுத்துருக்காங்க, அதுவும் ஸ்டிச் பண்ணிவிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. பட் இன்னொருத்தவங்க லாஸ்ட்டாக கொடுத்த அவங்களுக்கு மட்டும் செட் ஆகலை போல். என்ன சொன்னாங்கன்னா, அந்த பேண்ட்டு ஓகே, எனக்கு டாப் மட்டும் என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னாங்க. என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு நாளைக்கு பத்து பேருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுப்போம். பத்தில் ஒருத்தவங்க இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அதனாலலாம் வந்து நீங்கள் ஐயோ இவங்க இந்த மாதிரி சொல்லிட்டாங்களே, நம்ம என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு மனசு கஷ்டப்பட்டுலாம் நீங்கள் உட்காந்துட்டிங்கன்னா நீங்கள் இந்த தொழிலில் வந்து முன்னேறவே முடியாது. இப்போ அவங்க என்ன ரீசனுக்காக அந்த குறைய சொல்கிறாங்க அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் அது வந்து சரி பண்ணிக்க தான் பார்க்கணுமே ஒழிய, அதை விட்டுட்டு மனசு உடஞ்சி நீங்கள் உட்காந்து நெக்ஸ்ட் டைம் ஸ்டிச் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறது அந்த மாதிரியான வேலைலாம் வச்சுக்கக்கூடாது. அது லாஸ் அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா உங்ககிட்ட ஸ்டிச் பண்ணலைன்னா வேறு ஒருத்தவங்க கிட்ட அவங்க ஸ்டிச் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸ்டிச் பண்ணுறதை நிறுத்துனீங்கன்னா லாஸ் உங்களுக்கு தான், அவங்களுக்கு கிடையாது. ஏன்னா இது ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் வீட்டில் இருந்து செய்யறதுக்கு. என்ன கேட்டிங்கன்னா நான் அப்படி தான் சொல்லுவேன். இன்னும் மூணு ட்ரெஸ் இருக்குது ப்ளூ கலர், அது தேர்ஸ்டே வியர் பண்ணணுன்னு சொல்லியிருக்காங்க. அது வெட்னஸ்டே ஈவினிங் நான் டெலிவரி பண்ணணும். மேக்ஸிமம் அதோடைய ஸ்டிச்சிங் அண்ட் கட்டிங் வீடியோவும் நான் மேக்ஸிமம் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். நியூ டைலர்ஸ்க்கு என்ன சொல்கிறேன்னா, உங்களால் முடியாது, எனக்கு தெரியாது அப்படின்னு நீங்கள் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா உட்காந்துட்டே தாங்க இருக்கணும். என்னால் முடியும், நான் செய்வேன்னு நீங்கள் தைரியமாக நீங்கள் வாங்குங்க. கஸ்டமர்கிட்ட வாங்கி நீங்கள் பொறுமையாக ஸ்டிச் பண்ணி கொடுங்க. ஒரு சில பேர் இந்த மாதிரி அர்ஜென்ட்டு பண்ணுவாங்க. அர்ஜென்ட்டாக இருந்தால் கூட நீங்கள் இது இப்போ நான் பாருங்கள் த்ரீ தேர்ட்டி வரைக்கும் ஸ்டிச் பண்ணேன். அந்த மாதிரி வந்து உங்களுடைய டைமை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு உங்களால் ஸ்பீடும் இருக்கணும், சேம் டைம் கரெக்டாகவும் ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி கண்டிப்பாக கொடுங்க. நாலில் ஒருத்தவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, ஐயோ அந்த ஒருத்தவங்களுக்காக பார்த்துட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோமேன்ட்டு நீங்கள் வந்து அந்த இடத்துல ஸ்ட்ரகிள் ஆகி நிற்காதீங்க. நின்றீங்கன்னா உங்களுக்கு தான் லாஸு. லேடிஸ் எப்போவுமே என்ன கேட்டிங்கன்னா ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ரொம்ப கெத்தாக இருக்கணும். நான் எப்போவுமே அப்படி தான் இருப்பேன். கெத்துன்றது மீனிங் பணத்தை வச்சு ஆள் பலம் அதெல்லாம் வச்சு கிடையாது. கெத்துன்றது நம்மளுடைய பாடி லாங்குவேஜில் இருக்கணும். நம்ம ஒரு இடத்துல நிற்கிறோம் அப்படின்னா நிற்கிறது கூட நிமிர்ந்து நிற்கணும்னு தான் நான் சொல்லுவேன். நிமிர்ந்து நிற்கணும். சேம் டைம் நம்மளுடைய ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் பார்த்திங்கன்னா அது நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கணும். நம்ம ஒரு இடத்துல இருக்கோம், நம்ம நம்மளை சுற்றி இல்லை நம்மளுக்கே ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு பேச்சு திறமை இருக்கணும் ஒன்று. தென் அதை பேசும்போது நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கணும், பாடி கான் பாடி லாங்குவேஜ் கான்ஃபிடென்ட் இருக்கணும். அப்போ உங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் உங்களுக்கு நல்லா இருக்கணும். அப்போ நீங்கள் டைலராக இருந்தீங்கன்னா பார்த்துக்கிங்களேன், இன்னும் உங்களுக்கு கான்ஃபிடென்ட் அதிகமாக தான் வரும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்ததுக்கு அப்புறம்தான் வந்து நான் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ட்ரெஸ்ஸிங் வந்து பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டேன். அதுக்கு முன்னாடியே நான் வந்து ட்ரெஸ்ஸிங் நல்லா ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். Then after tailoring வந்து எனக்கு ஏற்ற மாதிரி நான் ஸ்டிச் பண்ணி போட ஆரம்பிச்சிட்டேன். அதுதான் உங்களுக்கும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டு பாருங்கள், உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். உங்களை பார்த்துட்டு அடுத்தவங்க வந்து கேட்பாங்க, எனக்கு இது மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுக்குறீங்களா? தயவு செஞ்சு முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. கண்டிப்பாக வாங்கி ஸ்டிச் பண்ணுங்கள். ஒரு பத்து பேருக்கு ஸ்டிச் பண்ண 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 தான் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வரும். யாருமே இங்கே வந்து எடுத்த உடனே வந்து பெரிய டைலராக ஆகிடலை, எக்ஸ்பீரியன்ஸ் தான். இப்போது வருஷங்கள் போக தானே அவங்க வந்து இவங்க ஒரு பத்து வருஷம் டைலரு, இவங்க ஒரு பதினஞ்சு வருஷம் டைலருன்னெலாம் எப்படி சொல்கிறாங்க? எடுத்த உடனே பத்து பதினஞ்சு வருஷம் போயிடலை. அவங்களுடைய பிறந்ததுலேருந்து இவங்க டெய்லருன்னெலாம் யாரும் சொல்லலை. அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் அவங்க எந்த மாதிரியான டெய்லருன்றதை சொல்கிறாங்க. நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸை வந்து வாங்கி தையுங்க, அதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக வரும். ஃபஸ்ட்டு டைலரிங்கில் என்ன பண்ணணுன்னா நீங்கள் சிக்கனமாக இருக்கணும். அதாவது ஒரு எப்படி சொல்கிறது, லைனிங் நீங்கள் வாங்குறீங்க. ஒரு சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா மூணு மீட்டரு அந்த மாதிரிலாம் வாங்கி அதை கட் பண்ணி வேஸ்ட் பண்ணி அந்த கிளாத்தை வேஸ்ட் பண்ணி பைசாவும் வேஸ்ட்டு, கஸ்டமருக்காக இருக்கட்டும் நம்மளுக்காக இருக்கட்டும் பைசா வேஸ்ட்டு வந்து நம்மளுக்கு தான். கஸ்டமருக்கு நம்ம சொன்னால் கூட நம்ம அதுக்குண்டான ரீசன் தான் சொல்லணும், நம்மளுக்கு தான் லாஸ் அது. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. எவ்வளோ ஃபஸ்ட்டு நம்மளுக்கு மீட்ரு தேவைப்படும்ன்றது நம்மளுக்கு தெரிஞ்சிக்கணும். அதுக்குண்டான மீட்டரை மட்டும் எடுத்து நம்ம பர்ஃபெக்டாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ண தெரிஞ்சிக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்தோடனே மெஷர்மெண்ட்டு அப்படி எடுத்து ஸ்டிச் பண்ணணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. அளவு ட்ரெஸ் வச்சு ஸ்டிச் பண்ணணுன்றதையே நீங்கள் கற்றுக்குங்க, அதுவே போதுமானது. ஏன்னா நான் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அளவு ட்ரெஸ் வச்சு ஸ்டிச் பண்ண தான் பழகியிருக்கேன். எனக்கு மெஷர்மெண்ட்டும் எடுக்க தெரியும். பட் எனக்கு கம்ஃபர்டபுளாக பார்த்தீங்கன்னா அளவு ட்ரெஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறது தான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. அப்படி தான் நான் இது வரைக்குமே ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அதாவது மெஷர்மெண்ட்டுன்னொடனே நீங்கள் வந்து நினைக்க தேவையில்லை, ஐயோ எனக்கு ப்ளஸ்ஸு அது அப்படி இந்த கணக்கெல்லாம் தெரியாது அப்படிலாம் நீங்கள் நினைக்க தேவையில்லை. கூட்டல் கழித்தல் தெரிஞ்சால் மட்டுமே போதும் நீங்கள் டைலரிங் பண்ணுறதுக்கு. ஓகேவா? ஒரு பத்தில் ரெண்டு போச்சுன்னா என்னன்னு கேட்டால் எட்டுன்னு உங்களுக்கு சொல்ல தெரிஞ்சாலே போதுமானது தான் டைலரிங்கில். மேக்ஸிமம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆன வீட்டில் தைக்கிற லேடிஸ் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு படிக்க தெரி ஓரளவுக்கு படிக்க தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா படிக்க தெரியறதுக்கும் டைலரிங்க்கும் சம்மந்தம் கிடையாது. ஃபஸ்ட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் இந்த தொழிலை நீங்கள் கற்றுக்க முடியும். இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், சேம் டைம் வந்து பொறுமை அதிகமாக இருக்கணும். டைலரிங் நினைக்கிறாங்க எல்லாருமே ரொம்ப ஈஸி, இது என்ன சும்மா கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுத்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் தப்புங்க. டைலரிங் வந்து ரொம்ப ரொம்ப பொறுமை இருக்கணும். தென் வந்து நம்மளுக்கு க்ரியேட்டிவிட்டி மைண்ட் இருக்கணும்.
எந்த டிசைன் போடலாம் ஒரு ப்ளவுஸ்க்கு, எந்த டிசைன் போட்டால் அந்த ப்ளவுஸ்க்கு பர்ஃபெக்டாக இருக்கும், எந்த கலர் காம்பினேஷன் போடணுன்றது ஒரு க்ரியேட்டிவிட்டி இருந்தால் மட்டும்தான் டைலரிங்கில் சக்ஸஸ் ஆக முடியும். சும்மா கிடையாது டைலரிங். சேம் டைம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து டெவலப் பண்ணிக்கணும் உங்களை. யாரும் வந்து உங்களை டெவலப் பண்ண மாட்டாங்க, நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னுலாம் சொல்ல மாட்டாங்க. உங்களை நீங்கள் தான் டெவலப் பண்ணிக்கணும். இன்னொரு விஷயம், டைலரிங்கில் நீங்கள் இதை பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம். என்னென்னா ஒரு சில விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுக்கணும். அனாவசியமாக வந்து தேவையில்லாத ஒரு ஃபோன் பண்ணி ஒரு மணி நேரம் பேசுகிறது, இல்லை மொபைலில் வந்து சும்மா யூடியூப்பில் வீடியோஸ் பார்க்குறது, இல்லை வாட்ஸ்அப்பில் எதனா சேட் பண்ணுறது, கேம் விளையாடுறது, இதெல்லாம் வந்து நம்ம லைஃப் ஸ்டைலை மாற்ற போகிறது கிடையாது. உங்களுக்கு போர் அடிக்குதுன்னா ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ், இல்லை எதனா ஒரு மூவி டைம், அந்த பர்டிகுலர் டைம் ஒரு மூவி டைமாக வச்சுட்டு நீங்கள் பார்க்கலாமே வெளியே. ஒரு சில பேர் காலையிலேயே வீட்டு வேலையை முடிச்சுட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இதையே பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் லைஃப் ஸ்டைல் கண்டிப்பாக மாறாது. அதுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு சில பேருக்கு பேக்ரவுண்ட் வந்து நல்லா இருக்கும், அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. நான் சொல்கிறது வந்து லோ கிளாஸ் பீப்புளுக்கு தான் சொல்கிறேன். மிடில் கிளாஸ் பீப்புளும் வந்து இப்போது தெரிஞ்சுக்கிட்டாங்க, ரெண்டு பேர் சம்பாரித்தா மட்டும்தான் அந்த ஃபேமிலி வந்து நல்லா போகுன்றதை தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ வாய்ப்பு வந்து உங்கள் வீட்டு கதவை தட்டி நீ வாமா, நான் உனக்கு இந்த தொழிலை சொல்லித்தரேன், நீ பெரிய லெவலில் வருவ, அடுத்த லெவல் போவேன்னு சொல்லாது. வாய்ப்பை நீங்கள் தான் உருவாக்கிக்கணும். ஒரு மூவியில் வந்து எனக்கு தனி ஒருவன் மூவின்னு நினைக்கிறேன், ரொம்ப ரொம்ப பிடிச்ச டைலாக் இது. என்னடா இவங்க டைலாக்லாம் பேசுகிறாங்கன்னு நினைக்க வேணாம். அரவிந்த் சாமி சார் சொல்லியிருப்பார், இல்லாத ஒரு வாய்ப்பை உருவாக்கவும் தெரியும், அந்த வாய்ப்பு கை நழுவி போனால் அதை தக்க வச்சுக்கவும் தெரியும் அப்படின்னு சொல்லுவார். என்னுடைய ஃபேவரட் டைலாக் அது. அது அந்த வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நான் அதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். வாய்ப்பு வந்து உருவாக்க கற்றுக்குங்க. ஒருவேளை அந்த வாய்ப்பு வந்து அது எந்த ரீசனாக வேணால் இருக்கலாம், உங்களை விட்டு போகிற மாதிரி இருந்ததுன்னா அதை நீங்கள் வந்து தக்க வச்சுக்கணும். எப்படி என்ன என் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் வந்து டூ இயர்ஸ் முன்னாடி வந்து டைலரிங் கற்றுக்கும் போது எங்கள் அப்பா நல்லா தான் இருந்தார். அப்போ வந்து அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் டைலரிங் கற்றுக்க ஸ்டார்ட் பண்ணும் போது ரொம்ப ஹாப்பியாக தான் கற்றுக்க ஆரம்பித்தேன். கற்றுக்க ஆரம்பித்து ஒரு ஆறு மாதம் கழித்து தான் வந்து அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. அப்படியே மிஷின் எடுத்து ஓரமாக வச்சுட்டேன். மிஷின் பக்கமே நான் போவே இல்லை. ரொம்ப ஓவர் ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் அப்பாவும் விட்டு போயிட்டார்.
அதுக்காக நான் இந்த தொழிலை விட்டுடல. அந்த தொழிலை வச்சு நான் எப்படி என்னுடைய ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வரலான்னு நினச்சேனே வழிய, இந்த மாதிரி ஆயிடுச்சு நம்ம இதை பண்ணக்கூடாதுன்னெலாம் நான் நினைக்கல. அதுதான் சொல்கிறேன், ஒரு வாய்ப்பு வரும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அந்த வாய்ப்பு நம்மளை சுற்றி இருக்கிற பிரச்சனைகளால் கை நழுவி போகிறப்போ அதை வந்து பிரச்சனைகளை முடிச்சுட்டு அதை நம்ம தொடரணுமே வழிய அதை மூடி கவுத்துறக்கூடாது. அது உங்களுக்கு தான் லாஸு. தென் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஃபஸ்ட்டு உங்களை சுற்றி இருக்கிறவங்க சொல்கிறத கேட்டு நடந்துக்கிற விஷயம் வந்து ரொம்ப தப்பானதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் நான் அப்படி தான் இருந்தேன். எனக்கு சொந்தமாக எதுவுமே முடிவு பண்ண தெரியாது. யார் என்ன சொல்கிறாங்களா சரி ஓகே பண்ணுறேன், இவங்க இது சொல்கிறாங்களா சரி பண்ணுறேன். ஒரு ஏஜ் ஆகும்போது நம்ம ஒரு ஃபேமிலியில் வரும்போது நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகும்போது தான் தெரியுது நம்ம எவ்வளோ பெரிய தப்புலாம் நம்ம பண்ணிட்டு வந்திருக்கோம். ஓ இப்படி பண்ணியிருக்கலாமே, இப்படி பண்ணியிருந்துருக்கலாமே, இது அப்படி அப்பயே பண்ணியிருந்துருக்கலாமே, நம்ம ஒரு லெவலில் வந்திருக்கலாமேன்னுலாம் இப்போ தோணுது. அதை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அடுத்தவங்க சொல்கிறத வச்சு, அடுத்தவங்க சொல்கிற சஜஷனை வச்சு நீங்கள் உங்கள் லைஃப்பை ரன் பண்ணாதீங்க. தப்போ சரியோ உங்களுக்கு என்ன தோணுது? ஏன்னா வந்து நம்ம மனசை விடவா நம்மளுக்கு ஒரு ஆள் சொல்லணும்? உங்கள் மனசுக்கு கண்டிப்பாக தோணும், இது என்னால் முடியும், இது என்னால் செய்ய முடியும் முடியாதுன்னு உங்கள் மனசு சொல்லும். அதை வச்சு நீங்கள் மூவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் லைஃப்பில் வந்து சக்ஸஸ் ஆகலாம். உங்கள் கூட இருக்கவங்கெல்லாம் நீங்கள் சொன்னீங்க சொல்கிறத வச்சுலாம் நீங்கள் லைஃபுக்கிட்ட போனீங்கன்னா என்ன ஆகும்னா, உங்கள் கூட இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தவங்க ஸ்டிச் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி ரெகு ரெகுலரெல்லாம் ஸ்டிச் பண்ணாத, பேக் பெயின் வந்துடும், கால் வலிக்கும், இல்லை மிஷினில் உட்காந்தா பாடி ஹீட் ஆகிடும், அப்படி இப்படின்னு நிறைய ரீசன் சொல்லுவாங்க. நீங்கள் அதை நம்பிட்டு என்ன பண்ணுவீங்க, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரெஸ்ட்டில் போயிடுவீங்க. ஆனால் அவங்க வீட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவங்க ரெகுலராக ஸ்டிச் பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்க கஸ்டமர் நிறைய பேர் பிக்கப் பண்ணிட்டும் போயிட்டுருப்பாங்க. இந்த மாதிரி யாருக்கெல்லாம் நடந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நான் ரியலாகவே இங்கே ஒருத்தவங்கள பார்த்துட்ருக்கேன். எனக்கு நடக்கலை, எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு பேர் அப்படி தான் போயிட்டுருக்காங்க. செம்ம காமெடியாக இருக்குது. ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. இப்போது வந்து ஒரு பத்து பேர் தெரியும்னா எனக்கு தெரிஞ்ச பத்து பேர் தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. இந்த உலகத்தை விடுங்க, நம்ம இருக்கிற ஒரு ஏரியாவில் ஒரு ஐம்பது பேர் தானே வாழ்கிறாங்க, ஆயிரம் பேர் கணக்கில் வாழ்கிறாங்க. ஓகேவா? இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த பத்து பேர் அவங்கக்கிட்ட போயிட போகிறாங்க, நம்ம வச்சுக்கலாம். என்னங்க இது சில்லியாக இருக்குது, எனக்கு காமெடியாக இருக்குது இதெல்லாம் பார்த்தாலே. அதை தான் நான் சொல்கிறேன், மற்றவங்க சொல்கிறத வச்சு நீங்கள் வந்து டிசிஷன் எடுக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன தோணுது, உங்களுக்கு என்ன வரும் அப்படின்றத வச்சு தான் நீங்கள் டிசிஷன் எடுக்கணும். அப்படி எடுத்தால் தான் அது கரெக்டும் கூட.
ஒரு சில பேருக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறது பிடிக்கும், குறை சொல்லுவாங்க. ஒரு சில பேருக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறது பிடிக்காது. நீங்கள் நல்லாவே ஸ்டிச் பண்ணிங்கன்னா கூட அது குறையா தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஆளை நீங்கள் இக்னோர் பண்ணிவிடுங்க. அதை விட்டுட்டு சும்மா ஐயோ அவங்க அப்படி சொல்லிட்டாங்களே, அவங்க இதை சொல்கிறாங்களே, நம்ம கரெக்டாக தானே பண்ணி கொடுத்துருக்கோம், நீங்கள் நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் அங்கேயே தான் உட்காந்துட்ருப்பீங்க. உங்கள் கூட இருக்கவங்க உங்கள் முன்னாடி போயிடுவாங்க. ஸோ வந்து நீங்கள் யாரையுமே வந்து முந்திட்டு போகணுன்னு நினைக்க தேவையில்லை. முந்திட்டு போய் ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. ஒரு செவன்ட்டி எயிட்டி இயர்ஸ் ஆனால் எல்லோரும் ஒரு நாள் போக தான் போகிறோம். இருக்கிறனால நம்ம எப்படி வந்து பீஸ்ஃபுல்லாக நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறோன்றது தான் வந்து லைஃபு. அதை விட்டுட்டு சும்மா வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து நம்ம தலை மேலே போட்டுக்கக்கூடாது. ஒரு சில பேர் இருக்காங்க, எதுக்கு இதெல்லாம் பண்ணிவிட்டு சும்மா காலையில் ஹஸ்பண்டை வேலைக்கு அனுப்பிச்சோமா, சாப்பிட்டோமா, தூங்கினோமா, குழந்தைங்கள பார்த்துக்கணுமா, அதுவும் ஒரு நல்ல லைஃபு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் எல்லாருக்குமே ஒரே மாதிரி ஸ்மூத்தாக லைஃப் இருக்காதுல்ல. இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா இன்னொருத்தவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கு தான் கடவுள் வந்து நம்ம அஞ்சு விரலையே வந்து அஞ்சு சைஸாக வச்சுருக்காரு. நம்ம வெளியெல்லாம் போய் எக்ஸாம்பிள் பார்க்க தேவையில்லை. நம்ம லைஃப் வந்து மற்றவங்களுடைய எப்போவுமே கம்பேர் பண்ணக்கூடாது. நான் எப்போவுமே அப்படி தான். எ எதுனா ஒன்று நான் யோசிக்கணுன்னா வந்து எனக்கு கீழே இருக்கிறவங்கள வச்சு தான் நான் யோசிப்பேனே ஒழிய எனக்கு மேலே இருக்கிறவங்கள வச்சு நான் இது இது வரைக்கும் நான் யோசித்தது கிடையாது. கீழே இருக்கிறவங்கள பார்த்தா மட்டும்தான் நம்ம வந்து பரவாயில்ல, நம்ம எவ்வளோ பெட்டர், நம்ம இந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு போவோம். நீங்கள் வந்து ஐயோ அவங்க அதை பண்ணிட்டாங்க, நம்ம பண்ணியே ஆகணும், அவங்க இதை செஞ்சிட்டாங்க, இவங்கள மாதிரியே நம்ம இதை செய்யணும்னு நினச்சிங்கன்னா அது வேலைக்கு ஆகாது. அவங்கள மாதிரி அவங்க தான், நம்மள மாதிரி நம்மளை தவிர வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த ஹேபிட் வந்து ரொம்ப மோசமான ஹேபிட்டு. அது மாதிரி வந்து ஒரு சில டைலர்ஸ் இருக்காங்க. அதாவது இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒருத்தவங்க கடை வச்சுருக்காங்க. அதை பார்த்துட்டு கூட இருந்த ஒருத்தவங்க வந்து நானும் கடை வைக்கணும் அப்படின்னு ஆரம்பித்தாங்கன்னா அது முட்டாள்தனம். ஏன்னா நான் அவங்க கடை வச்சாங்கன்னா அவங்களுக்கு கடை வைக்கிற கெப்பாசிட்டி இருக்குது, தென் பேக்ரவுண்டு இருக்குது, அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இவங்களுக்கு வந்து கடன் வாங்கி கடை வைப்பாங்க, அவங்க வந்து கை காசை போட்டு கடன் வைப்பாங்க. தென் வந்து அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுனால அவங்களுக்கு வந்து கஸ்டமர் சீக்கிரம் வருவாங்க, இவங்களுக்கு சீக்கிரம் வரமாட்டாங்க. ஸோ அடுத்தவங்க கண்ணில் தூசி பட்டுடுச்சுன்னு நம்ம போய் மருந்து விட்டுக்க முடியாது. நீங்கள் வந்து அதில் தெளிவாக இருக்கணும். நிறைய பேர் இந்த மாதிரி தான் வந்து போயிட்டு கடை வச்சுட்டு கடனாகி இந்த டைலர் தொழிலை வந்து டெய்லி திட்டிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் நான் பார்க்குறேன். இந்த ஸ்டிச்சிங் கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம்தான் வந்து செம்ம காமெடியான விஷயம்லாம் வந்து நான் பார்த்துட்ருக்கேன். இப்படியும் சில பேர் இருக்காங்களா?
அப்படின்றத பார்த்துட்ருக்கேன். நான் வந்து ரொம்ப தெளிவாக இருப்பேன். இங்கே என்னன்னா வந்து நம்ம வீட்டு வாசல்லையே வந்து டைலர் கடை இருக்குது. ஸோ என்னால் வந்து அவருக்கு எந்த விதத்துலேயும் டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்றதில் மட்டும் நான் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கேன். ஏன்னா வந்து அவங்களுடைய கஸ்டமர் வாங்கி நம்ம ஸ்டிச் பண்ணணும், அந்த காசு வாங்கி நம்ம பழைக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. நான் அந்த இதில் மட்டும் எப்போவுமே தெளிவாக இருப்பேன். எனக்கு என்னுடைய சர்க்கிள் மேக்ஸிமம் எங்கள் அக்கா இருக்காங்க, அவங்க ட்ரெஸ்ஸு மேக்ஸிமம் நான் தான் ஸ்டிச் பண்ணுவேன். அவங்க சர்க்கிளில் இருக்கிறத வாங்கி ஸ்டிச் பண்ணுவேன். அம்மா அவங்களுக்கெல்லாம் வாங்கி பண்ணுவேன். தென் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, தென் வந்து என்னுடைய ரிலேட்டிவ்ஸு, ஸ்கூல்ஸு, இந்த மாதிரி என் சர்க்கிளில் இருக்க ஸ்கூல், என் பையன் படிக்கிற ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு, அந்த மாதிரி வாங்கி நான் ஸ்டிச் பண்ணுவேனே ஒழிய வீட்டு பக்கத்தில் வாங்கி ஸ்டிச் பண்ணவும் மாட்டேன். அவங்க அர்ஜென்ட்டுன்னு சொன்னால் கூட என்னால் முடியாதுன்னு ஒரே வார்த்தையில் சொல்லிடுவேன். அந்த தப்பு மட்டும் பண்ண மாட்டேன். தென் வாய்ப்பு எதுனா வந்ததுன்னா கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுடைய லைஃப்பை வந்து உங்கள் கூட நீங்கள் கம்பேர் பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு என்ன வரும், இப்போ நான் வந்து இந்த டைலரிங் மோட்டிவேஷ்னல் கொடுக்கறதுனால நீங்களும் டைலர் ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தப்பு கிடையாது. பட் உங்களுக்கு டைலரிங் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கா, உங்களால் டைலரிங் பண்ண முடியுமா அப்படின்றத நீங்கள் யோசிங்க. உங்களுக்கு வந்ததுன்னா பெஸ்ட் ஆப்ஷன் தான் நான் இது சொல்லுவேன். என்னோடய வீடியோஸ் பார்க்குற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தென் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி சேம் கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்க்கலாம் ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சோட. Thank you, bye.